வணக்கம் தோழர்களே, தமிழ் விடுகதைகள் பதிலை 5 வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் வரும்போது வீட்டில் எல்லோரும் சீரியஸா இருப்பாங்க. ஆனா நான் போனதும் லாஃப்டர் ஷோ. அது என்ன? அவர் போனதும் தான் ரிலீஃப். நான் கேட்காத எல்லா கேள்விகளையும் கேட்பான், ஆனால் பதில் சொல்ல முடியாது. அது என்ன? அம்மா, மழை எங்கிருந்து வருது? கூகுள் கூட கன்ஃபியூஸ் ஆயிடும். நான் எப்போதும் வெயிலில் காய்ந்திருப்பேன், ஆனா வீட்டுக்கு வரும்பொழுது மழை. அது என்ன? மழை டைம் பர்ஃபெக்ட் ரிவெஞ்ச். வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.